அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குது என்று அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்கிற அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேக்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரிங்க பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர் இல்ல நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா அப்ப நீங்க உங்க தான் ஏத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியாரிஸ்டா நீங்க எழுப்பினர் நீங்க ஒரு பெரியாரிஸ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பு உங்க மருமகன் உதயநிதி நெத்தில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மதிப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைநிட்டு இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிக்கிறீங்க சாதி பண்ண அங்க ஏமா அந்த பாவப்பட்ட அதானே சாதி உங்களை இன்னும் உங்க அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படித்தானே தூத்துக்குடியில் ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆள் உங்கள் சாதியாளு அதுவும் நம்பிக்கிட்டு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்க முடியும் கனிமொழி நாடாரனா அழகிரி ஸ்டாலின்னு திரு முக்கா தமிழரசெல்லாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ள நீ நீங்கள் நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியா உங்கள் அப்பா தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க